பாஸ் நாவல் பெருமையோடு வழங்கும் புத்தம்புது நாவல் இருளின் நடுவில் நானும் அவனும், அத்தியாயம் பதினான்கு. வாசலில் வண்டி வந்து நின்றதுமே முதலில் ஓடி வந்தது துர்காதான். இருபத்தி மூன்று வயது இளமங்கை. துள்ளலோடு வெளிவந்தவள் வெளியில் வந்து நின்ற வாகனத்துக்குள் நளனையும் திலகாவையும் பார்த்ததும் சத்தமாக, அம்மா, அண்ணன் அண்ணியை கூட்டிட்டு வந்துட்டாங்க என உற்சாகத்தில் கத்த சட்டென அதிர்ந்து திரும்பினாள் திலகா. அவளின் சுட்டெரிக்கும் பார்வையை சகிக்க முடியாமல் தலை குனிந்தவன், அம்மாதான் பார்க்கணும்னு சொன்னாங்க என்றான் திக்கி திணறி. அதுக்காக அடுத்த வார்த்தை சொல்ல முடியாமல் அவள் தொண்டைக்குழி அடைக்க, ஒரு முறை உள்ளால வந்து பார்த்தடே, உனக்கு பிடிக்கலன்னா அடுத்த நொடியே கூட்டிட்டு போயிடுறேன். கண்கள் இடுக்க கெஞ்சுதலோடு கேட்டவனை எதுவும் செய்ய முடியாமல் அவள் முறைக்க, கொஞ்ச நேரம்தான், பிளீஸ் பிளீஸ் என்றவன் அவள் பதில் கேட்காமல் அவசரமாக இறங்கி வீல் சேரோடு அவள் அருகில் வர திலகாவின் இதயமே வேகம் வேகமாக துடித்தது. நான் நான் இந்த நிலைமையில அவங்க முன்னால எப்படி? மனசு கூசியது. கூடவே அவன் செய்த செயலை நினைத்து அழுகை வந்தது. எவ்வளவு தைரியம், ஒத்த வார்த்தை சொல்லாம இவன் எப்படி எப்படி இப்படி ஒரு முடிவெடுக்க முடியும்? அந்த உரிமையை இவனுக்கு யார் கொடுத்தது? எண்ணும் போதே சட்டென ஓவியா முகம் வர, இதுவும் அவளுக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் இவனோட ஏற்றி அனுப்புனாளா? அப்படிதான் இருக்கும். இல்லைன்னா இவனுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வரும்? எல்லாம் அந்த பைத்தியக்காரியோட விளையாட்டாதான் இருக்கும். ஓவியா, உனக்கு இருக்குடி என மனதுக்குள் அவளுக்கு அர்ச்சனை வழங்கிய நேரம் அந்த நாற்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க பெண்மணி கண்ணில் கனிவோடு அவள் முன் நின்றிருந்தாள். அவளை பார்த்த பின் அவள் மனம் வேறு எந்த பக்கமும் செல்லவில்லை. அவர் கண்களையே பார்த்தாள். அந்த கண்ணில் தான் எத்தனை கனிவு! அந்த மலர்ந்த முகத்தில் தெரிந்த அமைதியும் ஓடி வந்து தாங்கிய கரிசனமும் கண்டு சிலிர்த்துதான் போனாள். நளனின் குணம் எங்கிருந்து அவனுக்கு வந்தது என்பது அந்த நொடி அவளுக்கு புரிந்தது. பாத்துமா, பாத்து பாத்து சொன்னவள் மகனை விலக்கிவிட்டு தானே அவள் இறங்கி அமர உதவி செய்து மருமகளை உள்ளே அழைத்து சென்றாள். வீடு பிரம்மாண்டம் இல்லாவிட்டாலும் பெரிதாகவே இருந்தது. ஹால் விசாலமாகவே இருந்தது. அதில் போடப்பட்ட சோபாவில் உட்கார வைத்தவள், சாப்பிட்டுட்டு தான் போகணும் துர்கா, நீ அண்ணிட்ட பேசிட்டு இரு, நான் சீக்கிரம் சமையல ரெடி பண்றேன் என கிச்சனுக்குள் நுழைய போகும் அவர்களையே விழி மூடாமல் தான் பார்த்தாள். அவள் கவனத்தை தாயின் பக்கமிருந்து திருப்பியவள் துர்காதான். ஆமா அண்ணி, இந்த தடியனை எப்படி சமாளிக்கிறீங்க என அவள் கேட்க புரியாமல் விழித்தாள் திலகா.
வாய் மூடாம பேசி அறப்பானே, அதான் கேட்டேன். வீட்டுல கொஞ்ச நேரம் தான் இருப்பான், ஆனா கிளம்புறதுக்குள்ள பேசி பேசி என் காதுல ரத்தம் வர வச்சுட்டு தான் போவான் என்றதும் அவள் சொல்ல வருவது புரிந்து இவள் சிரிக்க, தன்மானம் சீண்டப்பட்ட நளனோ அவளை விரட்ட ஆரம்பித்தான். ஏய் ஓடாத, பிடிச்சேன் உன் இறக்கி ஒடிச்சிடுவேன். அவன் கத்திக்கொண்டே விரட்ட துர்காவோ வீடு முழுவதும் ஓடினாள். கடைசியாக ஓடி களைத்தவள் திலகா பக்கம் வந்து அவள் தோளோடு கைபோட்டு கட்டிக்கொள்ள திலகா சிரித்தவாறே இருவரையும் மாறி மாறி பார்த்தாள். வாடா வா, இப்போ வா என திலகாவின் அடைக்கலமாகிவிட்ட குசியில் அவள் சொல்ல தடுமாறி நின்றவனை பார்த்து வாய்விட்டு சிரித்தவள், போங்க சார் போங்க, துர்கா உண்மையதானே சொல்றா, வாய் இருக்குன்னு விடாம பேசினா அப்படிதான் சொல்லுவாங்க என்றதும் துர்கா பின்னால் இருந்து பழிப்பு காட்ட கொன்னுடுவேன் என விரலை உயர்த்தி அவன் எச்சரிக்க முகத்தை பாவமாக வைத்தவள், பாத்தீங்களா அண்ணி, இவன் எப்போ இப்படிதான் விடாம என்ன துரத்திட்டே இருப்பான் என சிணுங்க அவர்களின் செல்ல சண்டையை ரசித்தவள் வாய்விட்டு சிரித்தாள். ஆறு மாதத்திற்கு பின் வலி மறந்து மனமிட்டு சிரித்த அவளை கண்கொட்டாமல் பார்த்தான் நளன். இப்போது திலகாவுக்கோ ஒரு மாதிரி ஆகிவிட்டது. ஒரு நொடி ஒரு நொடி அவனை வைத்த கண் எடுக்காமல் பார்த்தவள் மென் சிரிப்போடு மெல்லமாய் அவள் தலைகுனிய, என் பொண்டாட்டிய சிரிக்க வச்சுட்டா அதனால விடுறேம்மா, இன்னும் முழுசும் சிரிக்க வச்சுட்டா நாளைக்கு உனக்கு ஒரு பவுன்ல செயின் என்றதும் வாய் பிளந்து கன்னத்தில் கை வைத்து வியந்தவள், தங்கச்செயினா என வியப்பு மேலிட கேட்க, ம் நான் வெளியில போறேன், திரும்பி வருகிறது வர உனக்கு டைம், நான் வந்ததும் என் பொண்டாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்னு என்கிட்ட கேட்கணும், அப்படி மட்டும் கேட்டுட்டான்னு வை, கண்டிப்பா உனக்கு தங்க செயின் கன்ஃபார்ம் என்றதும் துள்ளலோடு திலகா முன் வந்தவள், சொல்லிடுங்க அண்ணி, உங்க செல்ல அண்ணிக்காக சொல்லிடுங்க, ஒரு பவுன் அண்ணி, ஒரு பவுன், இவன் கையால வாங்குறது பெரிய விஷயம், எனக்காக சொல்லிடுங்க பிளீஸ் அண்ணி என கெஞ்ச தன்னை வீட்டில் அதிக நேரம் இருத்த அவன் எடுத்துக்கொண்ட ஆயுதத்தை நினைத்து உள்ளுக்குள் சிரித்தாள். அதன் பின் அந்த வீட்டில் இருந்த ஒவ்வொரு நொடியும் தான் நொண்டி என்பதையும் மறந்து சிரித்தாள். திலகா தன் பள்ளி வாழ்வு தொட்டு வீட்டில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி சொல்லத் தொடங்கினாள். கூடவே நளனை பற்றியும் பல விஷயங்களை சொன்னாள். அதில் ஒன்றுதான் இவர்களின் காதல் வாழ்வு. தான் நேசித்ததை சொன்னவன் தான் மறுத்ததை மட்டும் இவர்களுக்கு இன்னும் சொல்லவில்லை. இன்னும் ஒரு வருடம் அவள் டைம் கேட்டிருப்பது போல் மட்டும்தான் சொல்லியிருந்தான். ஒரு வருடத்தில் தன்னை சாய்த்து விடலாம் என்பது அவன் திட்டம் போலும். ஆனால் மாறுவேனா? மாற முடியுமா? என்னால் மாற முடியுமா? எப்படி மாற முடியும்?
அவள் மாறும் நிலைதான் அந்த ஆண்டவன் கொடுக்கவில்லையே. அவனுக்கு ஒன்று தெரியாது, அவன் நேசித்ததை விட அவனை இவள் அதிகம் நேசிக்கிறாள் என்று. தான் நேசித்தவள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவன் நினைப்பது போல அவன் வாழ்வு நன்றாக அமைய வேண்டும் என்றுதான் இவள் நினைக்கிறாள் என்பது அவனுக்கு தெரியாமல் போனது. அவன் வாழ்வு இந்த நொண்டியோடு முடிந்துவிடக்கூடாது என்றுதானே தன் மென்மையான உணர்வுகளை இவள் அளிக்கிறாள். அதை மீட்டிவிட பார்க்கிறான். நடக்குமா? இல்லை நடந்துவிடக்கூடாது, இந்த குடும்பத்தில் இந்த சந்தோஷம் தொலைந்து விடக்கூடாது என்றுதான் நளன் வெளியில் போய்விட்டு வீட்டிற்குள் நுழையும் வரை நினைத்தாள். உள் நுழைந்தவன் கையில் சாரியை கண்டதும் நொறுங்கி விட்டாள். கூடவே குடும்பத்தின் முன் நெகிழ்வோடு நீட்டியதும் கலங்கி போய் உறைந்து நின்றவள் கையை பிடித்து அதை வாங்க வைத்த அவன் தாயை பார்த்து நெகிழ்ந்து போனாள். அதன் பின் அந்த வீட்டில் அவள் கண்ட சந்தோஷம் என்றுமே அனுபவிக்காத ஒன்று. பார்வதி மருமகளை அருகில் அமர வைத்து அவளோடு சேர்ந்து உண்டது. உண்ணும் போது மகள் மகனுக்கு ஊட்டிவிட்டது போல அவளுக்கும் ஊட்டிவிட்டது. சாப்பிட்டு அவளை மடியில் போட்டு தூங்க வைத்து மகனை பற்றி தன்னுடைய ஆசையை சொன்னது என ஒவ்வொரு நொடியும் உலகம் மறந்துதான் அந்த வீட்டில் கிடந்தாள். போகும் எண்ணமே அவளுக்கு வரவில்லை. ஊட்டிப்போ என அவனிடம் சொல்லவும் இல்லை. தாயின் மடியில் தலை சாய்த்தே தூங்கி விட்டிருந்தாள். அவள் அப்படி அமைதியாக தூங்க துர்கா தமையனை பிடித்து கொண்டாள். செயின் மட்டும் என்ன, உனக்கு தங்க வளையலே வாங்கி கொடுத்துடுறேன் என தங்கையையும் குளிர வைத்தான். எத்தனை மணி நேரம் தூங்கினாலோ தெரியவில்லை. ஆனால் அவள் செல் குரல் கேட்டுதான் எழும்பினாள். ஆனால் எழும்பும் போது அதே தாயின் மடியில் கிடப்பதை கண்டதும் அவசரமாக எழுந்தவள், சாரி சாரிம்மா, அசந்து தூங்கிட்டேன் என்றாள் படபடப்பாக. அம்மா மடியில தூங்க எதுக்கு சாரி, நீ நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். என் பையனுக்கு அதுதான் வேணும். அந்த சந்தோஷத்தை என் மகனுக்கு கொடுதாயி. நீ எங்க எங்க வீட்டுக்கே வந்துடு, நாங்க உன்னை நல்லா பாத்துக்கிறோம் என்றதும் நெகிழ்ந்து போய் தாயையும் மகனையும் மாறி மாறி பார்த்தாள். பேச வாய் வரவில்லை. நிறைவில் நெஞ்சம் அடைத்தது. பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினாள். மணியை பார்த்தாள். இரவு எட்டு என்றது. இவ்வளவு நேரமாவா இங்கிருந்திருக்கிறேன் எண்ணும் போதே காலையில் நளன் தங்கையிடம் தங்கச்செயின் பற்றி பேசியது நினைவுக்கு வர இருவரையும் பார்த்தா. துர்கா சத்தமாக, செயின் கன்ஃபார்ம் அண்ணி, கூடவே தங்க வளையலும் கிடைக்க போகுது, thanks அண்ணி எனச் சொல்ல அவனை நெகிழ்வோடு பார்த்தாள். அவன் மென் சிரிப்போடு நின்றிருந்தான். அந்த நிறைவு அவளுக்கு பேச முடியாத நிலையை கொடுக்க மேஜையை பார்த்தவள் கண்களால் போனை எடுக்கச் சொல்ல நளன் அதை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். வாங்கி திரையை பார்த்தவள் தாய் என கண்டதும் அம்மா என கேட்காத அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டு மறுபடியும் தொடர்பு ஏற்படுத்தி பேசத் தொடங்கினாள். சொல்லுங்கம்மா.
நான் நல்லா இருக்கேன் என்றவள் நளன் பக்கம் திரும்பி பார்த்தவரே, ரொம்ப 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 நல்லா இருக்கேன் எனச் சொல்லவும் பார்வதி மகனை பார்த்து சிரித்தாள். சிறிது நேரம் தாயிடம் பேசிவிட்டு செல்லை அணைக்க சென்றவள், அந்த பிசாசு ஒரு முறை கூட அடிக்கல பாரு, அப்படின்னா இவனுக்கு தார வார்த்து கொடுத்துட்டு நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறியா வந்துட்டு என திட்டியவள் நளன் பக்கம் திரும்பி, கிளம்புமா நளன் என கேட்க ம் என்றான். ஒரு நிமிஷம் இருமா என பார்வதி பூஜை அறைக்குள் சென்று திருநூறு எடுத்து வந்து நெற்றியில் வைத்து ஆசிர்வதித்து, நீ நல்லா இருப்பாம்மா, எதை நினைச்சும் மனசு போட்டு குழப்பாத, உனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை பெருசுதான், ஆனா அந்த தண்டனையை கொடுத்துட்டு எதுக்கு உயிரோட வச்சிருக்காருன்னு தெரியுமா? உனக்கு இன்னொரு அழகான வாழ்க்கை இருக்கு. காலை எடுத்தவர் உயிரை எடுக்காம அனுப்புனதே நீ அந்த அழகான வாழ்க்கையை வாழணும் தான். நீ அந்த வாழ்க்கைய எங்களோட வாழ்ந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். மனசை போட்டு குழப்பாம நல்ல முடிவா எடு, அந்த கடவுள் உனக்கு துணை இருப்பார் என குனிந்து அவள் நெற்றியில் முத்தம் வைக்க உடைந்து போனாள் திலகா. இப்படி ஒரு குடும்பமா? இந்த குடும்பத்தில் வாழும் பாக்கியம் எனக்கா? யோசிக்க முடியவில்லை. அதிர்ந்து போயிருந்த அவளை பார்வதியும் துர்காவும் கையசைத்து விடை கொடுத்து அனுப்பி வைத்தனர். காருக்குள் வந்த பின் அவள் ஒற்றை வார்த்தை பேசவில்லை. எதுவாவது சொல்லுவாள் என்றுதான் எதிர்பார்த்தான். பிடித்து வைத்த புள்ளையார் போல அப்படியே இருந்தாள். இவன் புறம் திரும்பவே இல்லை. அவனும் ஆவலாக அடிக்கொரு முறை திரும்பி பார்த்தான். ம்ஹும், அவளில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மனதுக்குள் கலவரம் மூண்டுள்ளது என்பது மட்டும் அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. இதை இப்படியே விடுவதுதான் சிறந்தது என அவனும் அதன் பின் பேசவில்லை. நேரே ஓவியாவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்கு தான் வந்தான். வாசலில் வண்டி சத்தம் கேட்டு ஓவியாவும் ஓடி வந்தாள். வீல் சேரில் இறங்கி அமரும் அவளை பார்த்தாள். கூடவே கேள்வியாக அவனையும் பார்த்தாள். அவள் அறிய துடிப்பதை உணர்ந்தவன் முகத்தை சுளித்து தெரியவில்லை எனச் சொல்ல ஓடி தோழியின் அருகில் வந்தாள். இப்போது திலகாவின் பார்வை அவள் மீது இறங்கியது. என்ன சொல்ல போறாளோ என்ற தடுமாற்றம் அவளில் அதிகமாக இருந்தது. ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. அவள் கண்களையே கூர்ந்து பார்த்தாள். வீட்டுக்கு வந்ததும் உன் கன்னத்துல பலார் பலார்னு ரெண்டு வைக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போ முடியல. எப்படியான ஒரு வாழ்வை இன்ன எனக்கு நீ தந்திருக்கா. வாழ்க்கையில கடைசி நொடி வேற நினைச்சு பாக்குற அளவு பசுமையான நினைவுகளை தந்துட்டா. மனதுக்குள் தான் பேசினாள். இப்போதும் வாய் பேசவில்லை. அதற்கு பதிலாக கூர்தீட்டி நின்ற அவள் பார்வை எதுவோ சொன்னது. ஆனால் அதை ஓவியாவால் படிக்க முடியவில்லை. நளன் கிளம்பி சென்றதும் வீல் சேரை தள்ளி கொண்டு வீட்டுக்குள் வந்தாள். உள் நுழைந்ததுதான் தாமதம். அவள் இடையை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவள் மார்பில் தலை சாய்த்து கொண்டாள் திலகா. அது என்ன மாதிரியான உணர்வு என அவளுக்கும் தெரியவில்லை. ஆனால் அதை எப்படி வெளிக்காட்டுவது என்றும் புரியவில்லை. தன் உணர்வை அவளை அணைத்து கொண்டு கண்ணீரால் கரைத்தாள். மறுநாள் முகுந்தன் அறையில்தான் மூன்று பேருக்குமான மாநாடு நடந்தது.
எதுவுமே சொல்லலையா? பத்தாவது முறையாக நம்ப முடியாமல் முகுந்தன் தான் கேட்டான். அவளும் உதட்டை பிதுக்கி இல்லை எனச் சொல்ல, அப்போ கஷ்டம்தான் மச்சி உன் காதலை காப்பாற்ற. முகுந்தன் சோர்ந்து போய் சொல்ல நளன் மென்மையாக சிரித்தான். என்னடா நீ, நாங்களே பிளான் ஊத்திக்கிச்சுன்னு சோகமா இருக்கோம், நீ என்னடா சிரிக்கிற? அப்புறம் சிரிக்காம, என்னை பொறுத்தவரை அவ எதுவும் பேசாம இருக்கிறதே சக்சஸ் தான் என்றதும் இருவரும் புரியாமல் அவனை பார்க்க, நீங்க சொல்லுங்க ஓவியா, சாதாரணமா உங்க ஃப்ரெண்டுகிட்ட உண்மையை சொல்லாம இப்படி பொய்யா அனுப்பி வச்சா அவங்க சும்மா இருப்பாங்களா? ஐயோ அம்மா, வீட்டுல வந்து பின்னி எடுத்திருப்பா. அப்போ நேற்று ஏன் அப்படி எதுவும் செய்யல? ஆமல்ல, நேற்று அனுப்புறது வர அந்த பயத்தோட தான் இருந்தேன். வந்ததும் கூட செமத்தியா கிடைக்கும்னு வேற காவல் இருந்தேன். ஆனா நான் நான் எதிர்பார்த்தது போல அப்படி எதுவும் நடக்கல. அப்படின்னா நமக்கு வெற்றி தானே? கண்டிப்பா. அவளுக்குள்ள ஏதோ மாறுதல் உருவாகி இருக்கு. அதை தெரிஞ்சுக்க நாம வெயிட் பண்ணி தான் ஆகணும். பண்ணிடுவோம், வேற வேலை. டேய், அப்படின்னா நீ எனக்கு பார்ட்டி வைடா. முகுந்த் கேட்க, வச்சுட்டா போச்சு. நாளைக்கு அஞ்சு மணிக்கு ரெடியா இருங்க. அப்போ நான் கிளம்புறேன். அம்மா டவுன் வர போகணும்னு சொன்னாங்க, அவங்கள கூட்டிட்டு கிளம்புறேன். சரிடா என்றவன், தம்பி உன் காதல்ல என் கம்பெனி மறந்துடாதப்பா என உறக்கச் சொல்ல திரும்பி பார்த்து சிரித்தவன், மறக்க மாட்டேன்டா என கதவின் கொண்டியை திருக எதிர் திசையிலிருந்து உள்ளே பிரவேசித்தார் சக்கரவர்த்தி. அந்த இடத்தில் அந்த நேரம் அவரை கண்டதும் மூன்று பேரும் திகைத்துதான் போயினர். சக்கரவர்த்தி கண்ணிலும் அந்த திகைப்பு தெரிந்தது. அவரின் திகைப்புக்கான காரணம் மகன் அறையில் நின்ற ஓவியாவை பார்த்ததால் தான். இவ எப்படி இங்க? இந்த கேள்விதான் அவர் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் வெளிப்படுத்தாமல் உள்ளே நுழைய முகுந்தன் எழுந்து தந்தை அமர வழிவிட்டான். மூன்று பேரையும் மாறி மாறி பார்த்தவாறுதான் வந்து ரோலிங் சேரில் அமர்ந்தார். அவர் அமர நளன் விடைபெற்று வெளியேற கூடவே ஓவியாவும் வெளியேறினாள். குழப்பம் மனதில் இருந்தாலும் அதை மகனிடம் கேட்காமல் கம்பெனி விஷயத்தை மட்டும் கேட்டு தெரிந்து கொண்டவர் அவனை வேறு வேலையாக வெளியே அனுப்பிவிட்டு ராஜேந்திரனை அறைக்குள் அழைத்தார். பெரிய முதலாளி அழைக்கிறார் என்றதும் ராஜேந்திரனுக்கு உதறல்தான். சின்ன முதலாளி நடந்த எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாரோ என்ற பயம். சக்கரவர்த்தியை பொறுத்தவரை இவன் விசுவாசம் உள்ள வேலைக்காரன். இந்த நம்பிக்கையை சம்பாதித்து வைத்துக் கொண்டுதான் அத்தனை தப்புகளையும் செய்தான். ஆனால் இது பெரியவருக்கு தெரியாதல்லவா? அதனால் மகனை பற்றி தெரிந்து கொள்ள அவனையே அழைத்தான். இங்க என்ன நடக்குது எனதான் கேட்டார். ஒரு நொடியில் அவருள் புகைந்து கொண்டிருந்த புகைச்சல் தெரிந்துவிட மடை திறந்த வெள்ளம் போல அவனுள் இதுவரை புசு புசு என இருந்த கோபம் அனைத்தையும் கொட்டி தீர்த்து விட்டான் ராஜேந்திரன். முகுந்தன் மேல் கோபம் இல்லாவிட்டாலும் ஓவியா மேல் அதிகம் இருந்தது அவனுக்கு. அதனால் பெரியவர் கோபம் கொள்ளும் அளவு இட்டுக்கட்டி கதை பிடித்தான்.
இப்படியே பெரியவர் அவளை வெளியேற்றிவிட வேண்டும் என்றேதான் சொன்னான். முகுந்த் அவளுக்கு அதிகப்படியான இடம் கொடுப்பதாக சொன்னான். அந்த இடத்தை அவள் தவறாக பயன்படுத்துவதாக சொன்னான். சின்னவர் கொடுக்கும் இடத்தால் பணியாளர்களை மதிக்காமல் நடக்கிறாள் என சொன்னான். சதா சின்னவர் அறையில்தான் இருப்பாள் என்று சொன்னான். வரும்போது இவன் சொல்வது நிஜமாக்கும் பொருட்டு அவளும் மகன் அறையில் தானே இருந்தாள். அதுவே அவரை சினம் கொள்ள வைத்தது. அந்த சினம் அடுத்து அவரை அவன் நண்பர் அசோகன் வீட்டிற்கு தான் அழைத்து சென்றது. டேய், இப்படி இருக்காதடா. வேலை கொடுத்துட்டா அந்த பொண்ணை விரும்புறான்னு சந்தேகப்பட முடியுமா? ஒருவேளை நீ சொல்றது போல வேலை போயிடுச்சேன்னு கொடுத்திருப்பான். இல்லடா, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. என் பையனோட நடவடிக்கையிலும் பெரிய மாற்றம் தெரியுது. சதா வேலை வேலைன்னு ஓடுறவன் இப்பெல்லாம் தொழில் பற்றி தெரிஞ்சுக்கவே விரும்பல. எப்போ அதை பற்றி பேச போனாலும் பிறகு பேசுவோமே டேட் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். சதா இந்த மாவு மில்லே கிடக்குறான். ஸ்டீல் ஃபேக்டரி பக்கம் வர்ற எண்ணமே அவன் உள்ளத்துல இருக்கிறது போல தெரியல. வெளிநாட்டுல இருந்து வந்து இந்த மாற்றத்தை கண்டபோது ரொம்ப குழம்பதான் செய்தேன். ஆனா இப்போ தெளிவா தெரியுது, இவன் அந்த பொண்ணோட மாய வலையில விழுந்துட்டான்னு தோணுது. இதை இப்படியே விடக்கூடாதுடா, அப்புறம் முதலுக்கே மோசமாயிடும். நீ கிளம்பு, நாம கேரளா வர போயிட்டு வந்துடுவோம். கேரளாவுக்கா? அங்க எதுக்கு? அங்கதாண்டா அவளோட வீடு இருக்கு. அங்க பிடிச்சி இருக்குன்னா இங்க எல்லாம் சரியாயிடும். தப்பா போடக்கூடாதுடா. போகாதுடா, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீ புறப்படு, நான் போகும்போது சொல்றேன் என்றதும் அசோகன் புறப்பட தொடங்கினான். அதே நேரம் காலையிலே பூகம்பம் வருகிறது என தெரியாமல் எழிலரசி குளித்து முடித்து பூஜை அறையில் பூஜை செய்துவிட்டு கோலம் போடென வாசலுக்கு வந்தாள். மனம் முழுவதும் மகிழ்வோடு கோலமும் போட்டாள். கோலம் போட்டு முடித்து எழுந்த நேரம் அந்த விலை உயர்ந்த கார் வந்து அவர்கள் வீட்டின் முன் நின்றது. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட பதினாலாவது அத்தியாயம் எப்படி இருந்ததுங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.